அர்ஜுன் சென்னையில் நல்ல உள்ளம் கொண்ட ஆட்டோ டிரைவராக பணிபுரிகிறார். தெருக்கள் வாழ்க்கையில் பரபரப்பாக இருக்கின்றன. அர்ஜுன் அடிக்கடி தேவைப்படுபவர்களுக்கு உதவுகிறார். அர்ஜுன் தனது கடந்த காலத்திலிருந்து ஒரு ரகசியத்தை கண்டுபிடித்தார். அவர் ஒரு காலத்தில் பாஷா, ஊழலுக்கு எதிராக போராடிய பயமற்ற மற்றும் நேர்மையான கும்பல் தலைவராக இருந்தார். ஆனால் அமைதியான வாழ்க்கையை வாழ எல்லாவற்றையும் விட்டுவிட்டார். ஒரு பழைய நண்பரான ரவி, ஒரு ஊழல் அரசியல்வாதியிடமிருந்து தங்கள் சமூகத்தை காப்பாற்ற அர்ஜுனின் உதவியை நாடினார். அர்ஜுன் தனது அடையாளத்தை பாஷாவாக ஏற்றுக்கொள்கிறார். ஊழல் அரசியல்வாதியை எதிர்கொள்ள அவர் தனது பழைய கூட்டாளிகளை ஒன்று திரட்டுகிறார். பாஷாவும் அவரது கூட்டாளிகளும் ஊழல் அரசியல்வாதியான சுந்தரத்தை வியத்தகு முறையில் எதிர்கொள்கின்றனர். புத்திசாலித்தனம் மற்றும் வலிமையின் கடுமையான சண்டை ஏற்படுகிறது. பாஷா சுந்தரத்தின் குற்றங்களை பொதுமக்களுக்கு அம்பலப்படுத்தி அவரை நீதிக்கு கொண்டு வருவதில் உச்சக்கட்டத்தை அடைகிறது. அரசியல்வாதி அகற்றப்பட்டவுடன் பாஷா மக்களுக்கு தலைமையை மீண்டும் ஒப்படைக்கிறார். அவர்களுக்கு வழிகாட்ட பின்னணியில் இருப்பதாக சபதம் செய்தார். அர்ஜுன் ஒரு ஆட்டோ ஓட்டுநராக தனது எளிய வாழ்க்கைக்கு திரும்புகிறார். ஆனால் மக்கள் அவரை பாஷா, தங்கள் மீட்பர் என்று நினைவு கூறுகிறார்கள். உண்மையான தலைமை என்பது தன்னலமின்றி மற்றவர்களுக்கு சேவை செய்வதும் நீதிக்காக நிற்க அவர்களை தூண்டுவதும் ஆகும்.